பிக் பாஸை பொறுத்தவரையும் வீட்டுக்குள்ள ஒரு விஷயத்த தெரிய விடாம ரொம்ப பாதுகாப்பா மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுல ஒரு விஷயம் இருக்கு, அதை இன்னைக்கு மலையாளம் பிக் பாஸ்ல பிரேக் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அந்த நிகழ்வு என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். அதை தாண்டி ஏகப்பட்ட பிரச்சனைங்க. இந்த டைவர்ஸ் மேட்டரை பத்தி Aneesh ஒரு பக்கம் ஸ்டேட்மெண்ட்டை சொல்ல, அதுக்கு பயங்கரமான ரியாக்ஷன். அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு வேற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, அதுக்கு ரியாக்ஷன் வேற மாதிரி வந்து Aneeshுக்கு சப்போர்ட்டா ஒரு பக்கம் ஷாரிகா போய் நின்றுட்டு ஷாரிகா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்ல வீடே ஒரு பக்கம் ரணகலமா மாறிடுச்சு அந்த ஸ்டேட்மெண்ட்டால. அது என்ன அப்படின்றதையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதை தாண்டி ஸோ ரெண்டு பேரை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அந்த ரெண்டு பேர் ஜெயிலுக்கு போன கரெக்டான நபர்களா, அதில் யார் யார் என்னென்ன ரீசன் சொல்லி நாமினேட் பண்ணாங்க, பனிப்புறா டாஸ்க் எப்படிலாம் போச்சு அப்படின்றது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்களே தவிர்த்து லைக்கே போடாமல் பார்க்குறீங்க. தயவு செய்து லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுருங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ கருத்துக்களோ இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ட்ராப் பண்ணுறேங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ காலைல ஃபர்ஸ்ட் இன்னைக்கு டே ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா கிச்சன் டீமில் ஒரு பிரச்சனை. ஸோ நானும் யோசிச்சு பார்க்குறேன் மக்களே, எல்லா பிக் பாஸ்லையும் பிரச்சனை வரும், கிச்சன் டீம்ல ஒன்று ரெண்டுன்னு வரும். ஆனால் இந்த பிக் பாஸை பொறுத்தவரையும், மலையாளத்தை பொறுத்தவரையும் கிச்சன்ல ஒரு சண்டை இல்லாம ஒரு நாள் கூட இல்லை. கிச்சன்ல ஒரு சின்ன பிரச்சனையாவது நாங்க கிச்சன்ல இருந்து தான் தொடங்குவோன்ற மாதிரி இவங்க வாலண்டரியா பண்றாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா எல்லா நாளுமே கிச்சன் சண்டையை ஆரம்பிச்சுதான் போகுது அப்படின்றது ஹைலைட்டான ஒரு விஷயம். அதுல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கிச்சன் டீம்ல அந்த காஃபி பவுடர் இருக்குல்ல, அந்த காஃபி பவுடரே இல்லை போல இருக்கு. ஸோ காஃபி பவுடர் இல்லைன்னும் போது சரி வேற ஏதாவது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இவங்க டீ போடுறதுக்கு வேற ஏதோ ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷனை தான் கிரீன் டீ இந்த மாதிரி போடுவாங்களே, அந்த மாதிரி போடுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காங்க போல இருக்கு. ஓகே, பின்னி டீ கேட்கும்போது பின்னி கேட்கும்போது காஃபி பவுடர் இல்லை இப்படிதான் போடுவோன்ற மாதிரி சரத் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இன்னைக்கு காலைல எழுந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அங்க இது காஃபி போட்டிருக்காங்க, காஃபி பவுடர் இருக்கு. உடனே போய் கேட்கிற சரத், காஃபி பவுடர் இல்லையே, எப்படி காஃபி பவுடர் வந்ததுன்னும் போது, இல்ல அந்த இடத்துல இருந்தது அதுதான் நாங்க எடுத்து பண்றோன்ற மாதிரி நோரா பதில் சொல்ல, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வேலையை யார் பார்த்ததுன்னு பாத்தீங்கன்னா, ஸோ நம்ம ரூல் பிரேக் ஜிசேல்னு அப்படின்னு வச்சிடலாம்ல. ஸோ அவங்களோட ஹைலைட்டே ரூல் பிரேக் பண்றது. நீங்க ரூலை போட்டீங்கன்னா அதை உடைக்கிறதாண்டா என் திறமை அப்படின்ற மாதிரி தான் ஜிசேல் இருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, காஃபி பவுடரை எடுத்து மறைச்சு வச்சு இப்போ இந்த இடத்துல வச்சிருக்காங்க. அந்த இடத்துல வந்து டிபேட் வாக்குவாதம் மாறி மாறி நடக்கும்போது, ஸோ ஜிசேல் வந்து ஏன் ஒளிச்சு வச்சிங்க இதெல்லாம் பண்ணும்போது, நான் இன்னும் மூணு காஃபி பவுடர் இருக்கு அது கூட நான் ஒளிச்சு வச்சிருக்கேன்ற மாதிரி இவங்க சொல்ல, அதுக்கு இவங்க பேசுன்ற மாதிரி மாறி மாறி வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கு. ஸோ கிச்சன் டீமோட பொறுப்பு, கிச்சன் டீம்ல ப்ரொவிஷன் யார் மெயின்டைன் பண்றாங்களோ அதை அவங்க ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும். பட் இதுல என்னன்னா, கிச்சன் டீமுக்கே காஃபி பவுடர் இருக்குதுன்றது அவங்களுக்கே ஒரு நபருக்கும் தெரிலன்றது தான் ஹைலைட்டான விஷயம். அதை ஜிசேல் போய் சொல்லியிருக்கலாமே, காஃபி பவுடர் இருக்கா இல்லையா இருக்குன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அதை அவங்க போட்டு குடிச்சிட்டு அடுத்தவங்க அதை மறைச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இப்படி பண்றது it is not fair அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து ஆரியன் என்ன சொல்றாரு, கிச்சன் டீம் தான் கிச்சன் டீமோட ஒர்க் எல்லாத்தையும் பார்த்துக்கணும், இதுக்கப்புறம் கிச்சன் டீம் இல்லாத ஆட்கள் யாருமே கிச்சன் பக்கம் போகக்கூடாதுன்ற ரூலை ஆரியன் போடுறாரு. இதைத்தான் முதல்ல அனுமால் சொன்னாங்க. முதல் நாள் டீமை பிரிச்ச உடனே கிச்சன் டீம்ல நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம், வேற யாரும் உள்ள அலோவ் பண்ண வேணான்ற ரூலை அன்னைக்கே அனுமாலன் டீம் சொன்னாங்க. ஆனா அப்போ புரியல, இப்பதான் உங்களுக்கு புரியுதா இது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்றாங்க, ஷானவாஸ் மற்றும் அனுமாலுக்கு இடையே ஒரு பிரச்சனை நடக்குது கிச்சன்ல. என்னன்னா, கிச்சன் டீம் உங்க வேலையை பாக்குறீங்க, ஆறு பேர் இருக்கீங்க, அந்த ஆறு பேரும் கரெக்டா ஒர்க் பண்ணி கரெக்டான டைமுக்கு ஃபுட்டை கொடுக்கணும்ல, அது உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி தானே, அதை நீங்க பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அதை பண்ணலாம் நான் கேட்பேன்ற மாதிரி அங்க ஒரு டிபேட் மாத்தி மாத்தி நடக்க ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அனுமாலை பொறுத்தவரையும் சண்டை போடுவாங்க. சண்டை போட்டு கொஞ்ச நேரத்திலே கண் கலங்குவாங்க, அழுவாங்கன்றாங்களே, அதே மாதிரி கொஞ்சம். ஆனா கிச்சன் டீம்ல போயிட்டு வேலை பார்க்கறது, நம்ம இங்க இருந்து வாய் பேசுறது ஈஸி மக்களை, வெளியே இருந்து இது பண்ணலாம் அது பண்ணலாம் இப்படிலாம் பண்ணலாம்னு வாய் பேசிட்டு போயிடலாம். ஆனா அந்த இடத்துல போய் கிச்சன் டீமை வேலை பார்க்கும் போது தான் தெரியும் அதுல இருக்கிற கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லான்றமே அப்பதான் புரியுமே தவிர்த்து சொல்றது ஈஸி, ஆனா நீ செஞ்சு பாடுறா அப்படின்ற மாதிரி சொன்னதான் தெரியும் நான் நினைக்கிறேன். அந்த இடத்துல அவங்க எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கம். அடுத்து பிக் பாஸ் எல்லா லிவிங் ஏரியாவுக்கு வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு நாமினேஷன், ரெண்டு பேர் யாரு மோசமான பிரகடம், ஐ மீன் மோசமான கேம் பிளே பண்ணது யாரு அப்படின்ற ஓட்டிங் வாங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் சொல்றாரு. சொன்ன உடனே எல்லாருக்கும் ஒரு கிரைட்டீரியா இருக்கு, அஞ்சு பேர் தான் வருவாங்கன்னு நானே கெஸ் பண்ணேன். என்னன்னா ஃபர்ஸ்ட் Aneesh வந்து பாத்தீங்கன்னா அந்த கேம் பிளேயை சுதப்பினார்ல, அந்த தைரியசாலி நகர்ல பிக் பாஸ் சொல்லியே மதிக்காம இருந்தாரு, பிக் பாஸ் பேச்சே கேட்காம இருந்தாரு Aneesh, இது ரொம்ப தவறான செயல், பிக் பாஸை மதிக்காம இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி இருந்தார்ல, அதை பேஸ் பண்ணி நாமினேட் பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சேன். அதுக்கேற்ற மாதிரி பல பேருமே Aneesh ஐ நாமினேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒனில், ஒனில பொறுத்தவரையும் அவர் வந்து அந்த சண்டையில ஏகப்பட்ட வார்த்தைகள் யூஸ் பண்றாரு, நிறைய மோசமான வார்த்தைகள் வந்து சொல்லக்கூடாத அளவுக்கு வார்த்தைகள் பயன்படுத்தியிருக்காரு. ஆனா ஏன் நமக்கு அந்த மலையாளத்தோட மீனிங்ஸ் சம் அந்த வேர்ட்ஸோட மீனிங்ஸ் புரியல, ஆனா அது சொல்லக்கூடாத நிறைய வார்த்தைகள் சொல்லியிருக்காருன்றது கிளியராகவே புரியுது, பல பேரோட ரியாக்ஷன் நம்மளால அறிய முடியுது. அந்த கேட்டகரியில அவர் வருவாருன்னு நினைச்சேன், அவர் பெரிய சொன்னாங்க. அடுத்து ஜிசேல், ஜிசேலோட ஆக்டிடியூட், அந்த ரூல் பிரேக்கா இருக்கட்டும், சில விஷயங்கள் வந்து ஆரியனுக்கு சப்போர்ட் பண்றதா இருக்கட்டும், இந்த பேசிஸ்ல ஜிசேல் வருவாங்கன்னு நினைச்சேன். அவங்களோட பேருமே நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்து ஆரியன் ஒரு ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல போய் சிரிக்க முடியுமா, சிரிக்கணுமா, அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் பண்றதே தப்பு. இதனால பல பேரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல ஷாரிகா முதற்கொண்டு கூட சிரிச்ச ஷாரிகாவே உன்னாலதான் நான் சிரிச்சேன்ற அளவுக்கு நாமினேஷன் போயிட்டு போட்டாங்க. அடுத்து அபிலாஷோட பிஹேவியர், அவர் வந்து இங்க பண்ற ஒரு அக்ரெசிவ் பிஹேவியர் வந்து not nice, வேர்ட்ஸும் ரொம்ப இதுவா இருக்குன்ற மாதிரி அபிலாஷ். இந்த அஞ்சு பேரை சொல்லிட்டு மெஜாரிட்டி ஓட்டுல வந்து ஒனிலும் யாரு ஜிசேல், இவங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போகணுன்ற ஒரு டிசிஷன் நடக்குது. ஓகே, இது நடந்து முடியுது. இது நடந்து முடிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க, ரீனா ஃபாத்திமா வந்து ஒனில் மேல செம காண்டில் இருக்காங்க, வார்த்தைகள்லாம் பயன்படுத்தின நாமினேஷன் வந்துச்சுல, அதுக்கப்புறம் வந்து சாரி கேட்டாருன்றத அங்க சொல்லியிருப்பாங்க. நாமினேஷன்ல வந்து சாரி கேட்டாரு, ஆனா இருந்தாலும் அந்த வார்த்தைகள் பயன்படுத்துறது தவறுதானேன்ற மாதிரி அங்க ஒருத்தர் நாமினேட் பண்ணியிருப்பார், அக்பர்னு நினைக்கிறேன், I think so. அதை வந்து என்ன பண்ணாங்க, ரீனா ஃபாத்திமா வந்து கேட்பாங்க, என்கிட்ட நீ சாரி சொன்னியா, என்கிட்ட நீங்க சாரி சொன்னீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அங்கேயே டிபேட் நடக்கும் ஒனிலுக்கும் ரீனா ஃபாத்திமாவுக்கும். அதுல குறிப்பா அடிச்சிருவோம் பாத்துக்கோ, இந்த தண்ணி குடிக்கிற பிளாஸ்க் இருக்குல்ல, அதை எடுத்து அடிச்சிருவோம் பாத்துக்கோ, இதெல்லாம் பண்ணி முடிஞ்சா அட்ரா நீ முட்ரா நீ அஞ்சு பாடுறா அடிச்சு பாடுறா அப்படின்ற மாதிரி ரினா பேச, அதுக்கு ஒனில் பேசன்ற மாதிரி மாத்தி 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 ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இதுல வந்து ஃபேமிலி ப்ரொஃபஷன் இந்த மாதிரி. ஸோ நீ இந்த கேம்ல என்ன நடக்குதோ கேமை பத்தி பேசுங்க, அதை விட்டுட்டு ஃபேமிலி வெளியே இருக்கிற ஃபேமிலியோ வெளியே இருக்கிற ஒர்க்கையோ இந்த மாதிரி எடுத்து பேசுறது it is not நை நைஸ். கேம் கேமை பார்க்கணும் அப்படின்றத நான் சொல்றேனே தவிர்த்து வீட்டுக்குள்ள என்னென்னமோ பண்ணியிருக்காங்களா அதை பேஸ் பண்ணி நீங்க பேசுங்க, கருத்து தெரிவிங்க, அதுக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்கு. ஆனா வெளியே இருக்கிற விஷயத்த வீட்டுக்குள்ள எடுத்துன்னு வந்து பேசணுன்றது it is not nice அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அது அங்க நடந்துச்சு. அதுல ரினா ஃபாத்திமாவும் சில வார்த்தைகள் விட்டாங்க. ஆனா அவங்க கேட்கறது ஒரு நியாயம், என்கிட்ட சாரி கேட்டீங்களான்ற போது அவங்க கேட்கறது ஒரு நியாயம் இருக்குல்ல. அதுக்கப்புறம் இது நடந்து முடியுது. அடுத்து என்ன பண்றாரு சரத் விசஸ் அபிலாஷ். சரத் ஏதோ ஒரு வார்த்தை பேசியிருக்காரு, அதை பேசிட்டு அபிலாஷ் இல்லைன்னு சொல்றாரு இந்த இடத்துல. அபிலாஷ் என்ன சொல்றாரு, நீ அந்த வார்த்தை பேசின, நான் குறும்படம் கூட போட சொல்றேன், நீ பேசினதை நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன், இது பண்றேன்ற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கிளாஷ் போயிட்டு இருக்கு. அடுத்து கேப்டன்சி டாஸ்க்கு மூணு பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. சரத்துக்கு ஆறு ஓட்டு, பின்னிக்கு ஆறு ஓட்டு, சைத்யாக்கு பதிமூணு ஓட்டு. ஓகே, போன வாரம் நாமினேஷன்ல இருந்து எலிமினேஷன் வரையும் போன சைத்யா இந்த வாரம் கேப்டன்சில மெஜாரிட்டி ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னா ஸோ ஒரு சூப்பரான ஒரு வீக்கா அமைஞ்சிருக்கு சைத்யாக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. பின்னியோட பர்ஃபார்மன்ஸு கொஞ்சம் நல்லா தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நல்ல மூவ்ஸ்ல போறாங்க. பட் இன்னும் கொஞ்சம் நிறைய வெளிப்படணும் அப்படின்றது தான் பின்னி. சரத்துக்கு வந்து ஓட்டு ஏன் விழுந்தது அப்படின்றது கேட்கும்போது அதுதான் ஒரு டீம் இருக்குல்ல, ஒரு குரூப்பிசம் இருக்கு. அந்த குரூப்பிசத்துல இருந்தா நம்ம நிறைய நாள் சஸ்டெயின் பண்ணலாம், டிராவல் பண்ணலான்றது அந்த குரூப்ல இருக்கிற ஒரு மெம்பரே சொன்னாங்கல்ல, அதனுடைய வெளிப்பாடு தான் சரத்து இவ்வளவு தூரம் வந்ததோ அப்படின்ற மாதிரி நமக்கே தோணுது. அதை குறிப்பா ஒனில் ஃபீல் பண்றாரு. ஒரு டாஸ்க்லயும் சரத் ஜெயிக்கல, இதெல்லாம் பண்ணல. ஆனா அவன் கேப்டன்சி டாஸ்க்கு நான் ஒரு ரெண்டு டாஸ்க்ல ஜெயிச்சிருக்கேன், நான் மெஜாரிட்டியா ஓட்டு வாங்கி ஜெயிலுக்கு போகணுமா அப்படின்னு. ஆனா ஜெயிலுக்கு போகணுன்றது நியாயம் தான். நீங்க பேசின வார்த்தைகளுக்கு தான் நீங்க ஜெயிலுக்கு போறீங்க. டாஸ்க் இது தோத்ததாலியா நீங்க ஜெயிலுக்கு போறீங்க? வாயை கொஞ்சம் வச்சு உருப்படியா வச்சிருந்தா நீங்க கூட தப்பிச்சிருக்கலாம். அதுக்கு நீங்க பேசிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு அவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணுவீங்களா? ஐ மீன் நீங்க கேட்கறது கரெக்ட் தான். ஆனா அந்த நீங்க ஒரு ரீசன் சொல்றீங்க பாருங்க, நான் ஜெயிலுக்கு போறேன் அவன் மட்டும் இதுக்கு போறான்ட்டு. ஆனா அது நீங்க பண்ண தப்புக்கு தான் நீங்க ஜெயிலுக்கு போறீங்களே தவிர்த்து பண்ணாத தப்புக்கு போனா பேசலாம், பண்ண தப்புக்கு போறது நியாயம் தானே அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ரெண்டாவது கேம்லாம் டாஸ்க்ல அங்க குரூப்பிசம் இருக்கு, நீங்க வேணா ஒரு குரூப்பிசம் போடுங்க, நீங்க கூட ஓட்டு வாங்கிட்டு போங்க. ஸோ அந்த குரூப்பிசம் இருக்கிற வரையும் இங்க பல திறமையாளர்களுக்கு வாய்ப்பு பறிக்கப்படும் அப்படின்றதுதான் பாயிண்ட். அது சாரத்துக்குமே போய் சேர்ந்துருக்கு. அது நடந்து முடிஞ்சிருதா? அடுத்து என்ன பண்றாங்க, பனிப்புறாக்கு ஒரு டாஸ்க். அந்த பனிப்புறா டாஸ்க்ல பத்து செகண்டு அஞ்சு பேர் போயிட்டு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாயிண்ட்டுக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரணும். அதுல ஒனில் உழுந்து பிறண்டுலாம் கூட பொருளை எடுத்துட்டு வந்து முயற்சி பண்ணாரு, பட் முடியலையே அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு பொருட்களை எடுத்துட்டு வந்து சேகரிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்து முடியுது. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தாங்க ஒரு பெரிய சம்பவமே நடந்தது. என்னன்னா, Aneesh வந்து இந்த வாரம் கொஞ்சம் சைலண்டா இருந்தார்ல, ரெண்டு வாரமா இப்படி ஏறிக்கிட்டே எதா வரையாடா வா சண்டைக்கு வரையா நானும் வரேன் வா அப்படின்ற மாதிரி இறங்கி மாத்தி மாத்தி செய்வார்ல. இந்த வாரம் என்னடா சைலண்டா இருக்காருன்னு பார்த்தா வந்தாருல, சம்பவத்துக்கு வந்தாருன்ற மாதிரி ஒரு விஷயம், டைவர்ஸ். ஸோ இவருக்கு டைவர்ஸ் ஆயிருக்கு வெளியே. இது பர்சனல்குள்ள நம்ம போக வேண்டாம். பட் Aneesh divorce ஆன ஒரு நபர் அப்படின்றது நமக்கு தெரியும். அதை இங்க வந்து சொல்றாரு. ஸோ இதுல டைவர்ஸ் வந்து ஒரு சைடை மட்டும் வச்சு இதுக்குன்றது தப்பு இல்லை. என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம ஒரு சைடு மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது டைவர்ஸ்ல, ஒரு சைடு மட்டும். அதுல வந்து எப்படின்னா, ரெண்டு பேருக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா ரெண்டு பேருமே அந்த பிரச்சனையை மாத்தணும்னு முயற்சி பண்ணாதான் உண்டு. ஒருத்தர் ஒருத்தர் சேஞ்ச் பண்றேன் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வராங்க, இன்னொருத்தர் சேஞ்ச் ஆக மாட்டேன் அப்படின்னு வரும்போது இந்த மாதிரி பல விஷயங்கள் தான் நடக்கும், டைவர்ஸ் தான் நடக்கும்னு சொல்றாரு. ரெண்டுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும் அப்படின்றது தான் அந்த மீனிங். ஓகே, அதுல என்ன பண்றாரு, ஒருத்தர் மேல மட்டும் தப்பு வரக்கூடாதுன்ற மாதிரி Aneesh சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஒரு கேள்வி கேட்கிறாரு அக்பர். அக்பர் என்ன இதுல வந்து மேபி நான் கான்டெக்ட் மாத்தி சொல்றேன்னா எனக்கு தெரியல. அக்பர் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. ஐ மீன் ஒரு தண்ணியோ கல்லோ மது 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 குடிச்சிட்டு வந்து ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணை அடிக்கிறான். அப்ப அந்த பொண்ணு அந்த டைவர்ஸ் கேட்கறது சரியா தவறா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிறார். ஓகே, அப்ப வந்து Aneesh என்ன பண்றாரு, சொன்ன ஸ்டேட்மெண்ட் வந்து அந்த தண்ணி குடிச்சிட்டு வரவனுக்கு சாதகமா, அதான் சரக்கு அடிக்கிறவருக்கு சாதகமா இருக்கிற மாதிரி அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அப்ப அந்த பொண்ணை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றார். அது தப்பு இல்லையா? அதுக்கு ஒட்டுமொத்த எல்லாருமே பொங்கிட்டாங்க அந்த இடத்துல. ஸோ Aneesh சொன்ன ஸ்டேட்மெண்ட் அந்த இடத்துல தப்பு. ஓகே, ஐ மீன் அவர் ஃபர்ஸ்ட் சொன்னதுக்கும் செகண்டுக்கும் அந்த கரெக்டாக தான் சொல்றேன்னு நினைக்கிறேன். ஐ மீன் நான் எங்கேயாவது ராங்கா கன்வே பண்ணிட்டேன்னா அது தப்பா போயிருன்றதுக்காக தான் திரும்ப சொல்றேன். இதை சொல்றாரு. இதை சொன்ன உடனே ஒட்டுமொத்தமா அங்க ரியாக்ட் ஆகிட்டு சம்பவம் நடக்குது, எல்லாம் கேட்டிருக்காங்க. இதுல ஒரு கான்ட்ரவர்சி இன்டர்வியூவரான ஷாரிகா சைலண்டா உட்காந்துட்டு இருக்குது. எனக்கே ஒரு பக்கம் ஆச்சரியம், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது ஏன் சைலண்டா இருக்கும்போது அவங்க ஏதோ பயந்துட்டாங்க போல இருக்கு. அதை தான் அக்பரும் சொல்றாரு, ஷாரிகா பயந்துட்டாங்க, இதனாலதான் இவங்க சைலண்டா அடக்கி வாசிக்கிறாங்க, அப்பெல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்கன்னும் போது அப்படி அக்பர் வந்து ஷாரிகா கிட்ட ரைஸ் ஆகும்போது ஷாரிகா திரும்ப ரைஸ் ஆகி சில விஷயங்கள் வந்து பேசி இதெல்லாம் ஒரு பக்கம் சொல்றாங்க. அதுல ஷாரிகாவுமே என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இவரு ஐயோ Aneesh Aneesh சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு சாதகமா சொல்றாங்க ஷாரிகா. நானும் ஷாக் ஆயிட்டேன். எப்படின்னா, அவங்க அவர் சரக்கு அடிக்கட்டும் தண்ணி அடிக்கட்டும் இதெல்லாம் வந்து அவரை போட்டு ஐ மீன் ஒருத்தரை டார்ச்சர் பண்றது, பிசிக்கலா ஹர்ட் பண்றது ரொம்ப தப்பு. ஓகே, இவர் பண்றாரு, பட் இருந்தாலும் அவனுக்கு அவளை ரொம்ப பிடிக்கும்ல. ஐ மீன் என்ன சொல்றாங்க, அதிக காதல் வந்து அந்த மேலுக்கு அந்த ஆணுக்கு அந்த பெண் மேல நிறைய காதல் இருக்கு, அதனால அவனுக்கு என்ன பிடிக்கும்னு கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும்ல அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. அது எப்படி சாத்தியமாகும்? அது அந்த பர்சன் டிசைட் பண்றது. ஒருத்தன் இப்படியே போய் டார்ச்சர் பண்றே இருப்பான், அதை பொறுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா it is not right. அதை பொறுத்துக்கிட்டே போக முடியாது. ஓகே, அப்போ நீங்க இப்படியும் கேட்கலாம்ல, உனக்கு தான் அந்த பொண்ணை ரொம்ப பிடிக்கும்ல, அந்த பொண்ணுக்காக நீ மாறிடு, அப்படி பண்ணலாம்ல. So it is not right. அதில் ஷாரிகா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டும் சரி, அதில் Aneesh சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுமே சரி, அது தவறான ஸ்டேட்மெண்ட்டாக தான் எனக்கு படுது. இது என்னோட ஒப்பீனியன், எனக்கு படுது. அதை தான் எல்லா மெஜாரிட்டி ஆஃப் the பீப்புளுமே அந்த இடத்துல கேட்டாங்க. அதை நம்ம தப்பே சொல்ல முடியாது, ரைட்டு தான்.
இதுல இன்னொரு நம்ம இன்னொரு கேட்டகரியுமே இருக்கு மக்களே. ஸோ அவனுக்கு என்ன பிடிக்கும்ன்றதுக்காக சில பேர் அவர் என்ன இது பண்றாருன்னு சில பேர் பொறுத்துட்டு இருக்கிற கேட்டகரியுமே இருக்கு. ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் இப்ப நம்ம அதெல்லாம் பார்க்க முடியுது. ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் கூட அந்த மாதிரி கேட்டகரியிலும் இருக்காங்க, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதுலயும் இருக்கிற நபர்கள் இருக்காங்கன்றதையும் பாசிபிலிட்டி. அடிச்சாலும் பிடிச்சாலும் ஏன் புருஷன்டா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த கேட்டகரியில இருக்கிற நபர்களும் உண்டு அப்படின்றதையும் தெளிவுபடுத்திக்கிறேன். இது ஒரு பக்கம் நடக்குது. இதுல வந்து என்ன பண்றாங்க, சோசியல் மீடியால எல்லாம் நடக்கிறது எல்லாமே உண்மையா, அப்ப எல்லாத்தையும் நீங்க நம்புறீங்களா அப்படின்ற மாதிரி Aneesh ஒரு Statement சொல்றாரு. ஐ மீன் உடனே வந்து ரீனா ஃபாத்திமா சொல்றாங்க, சோசியல் மீடியால இருக்கிறது எல்லாமே உண்மையா பொய்யான்றது அவங்கவுங்க தெரிஞ்சுப்பாங்க, தெரிஞ்சுக்கிற அளவுக்கு தான் எல்லாமே இருக்காங்க, இதெல்லாம் நடக்குது அப்படின்ற டிஸ்கஷன் போயிட்டு அதுல ஷாரிகாவை பேஸ் பண்ணி பல பாட்டுகள்லாம் கூட அக்பர் பாட்டிருந்தாரு. ஸோ இது ஒரு பக்கம். இதுல அந்த டைவர்ஸ் மேட்டரை பத்தி உங்களோட கருத்து நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். மறக்காம அது ஆல்மோஸ்ட் நான் எல்லாத்தையும் கரெக்டாக கன்வே பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் அந்த மேட்டர். ஏன்னா அது ஒரு சென்சிட்டிவான டாபிக் மக்களே. நம்ம கன்வே பண்றோன்ற பேர்ல ராங்கா கன்வே பண்றேன்னு வச்சுக்க, அதுக்கு நமக்கே தப்பாயிரும். ஸோ இதுல Aneesh சொன்னது சரியா, இல்ல அக்பர் இங்கெல்லாம் வந்து அப்போஸ் பண்ணி அதை நிறுனது சரியா அப்படின்றத மட்டும் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்து அந்த ஜெயிலில் ரெண்டு பேர் உள்ள போனாங்களே, அவங்களுக்கு தான் ஒரு பெரிய சம்பவம் என்னன்னா, தூங்கவே கூடாது, நீங்க ஒழுங்கா டாஸ்க் விளையாடாம வரீங்கல்ல அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு கிளாக் டாஸ்க் வச்சுட்டார். ஸோ பிக் பாஸ் வரலாற்றுலேயே ஒரு விஷயத்தை பிக் பாஸ் பண்ணாருன்னு நான் ஸ்டார்டிங் வீடியோட இன்ட்ரோல சொன்னல, என்னன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள டைம் தெரியாம ரொம்ப நல்லாவே பார்த்துப்பாங்க. டைமை சொல்லவே கூடாது. ஏ ஐ மீன் வீட்டுக்குள்ள யாரு உள்ள அமிச்சாலுமே டைமை சொல்லாதீங்கன்னு சொல்லி அமிச்சிருவாங்க. என்ன பண்ணிட்டாரு பிக் பாஸ், முதல் முறையா பிக் பாஸ் வரலாற்றில் முதல் முறையாக நான் இப்போ டைம் சொல்ல போறேன்ற மாதிரி ஒரு டைமுமே சொன்னார். கிட்டத்தட்ட ஒன்பது மணி அப்படின்றத பிக் பாஸ் டைம் மென்ஷன் பண்ணார். ஐ மீன் டைம் சொல்வது உண்டு பிக் பாஸ். அதுவும் எப்படின்னா ஒரு டாஸ்க்கை கொடுத்துட்டு அந்த டாஸ்க் போயிட்டு இருக்கும்போது மேட்ச் பண்றப்ப டைம் சொல்லுவார். ஆனா ஆரம்பிக்க போதே டைம் சொல்லியிருக்காரான்னு கேட்டீங்கன்னா இதுதான் முதல் முறை அப்படின்றத பயன் பதிவு பண்ணிக்கிறேன். என்ன டாஸ்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு கம்பி, ஐ மீன் ரெண்டு கம்பி இப்படி குத்துறாங்க. இதுல அந்த ஜெயில இருக்கிற ஒரு நபர் என்னன்னா, இப்போ அறுபது செகண்ட் இருக்குல்ல, ஒரு நிமிஷத்துக்கு அறுபது செகண்ட். இப்போ ஒவ்வொரு செகண்டுக்குமே அவங்க என்ன பண்ணணும், டிங் ரெண்டு மூணு அப்படிங்கிற மாதிரி இவங்க அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அறுபது செகண்ட் அடிச்சு முடிச்ச உடனே ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, ஜிசேல் இதை பண்றாங்க, இப்படி டிங் டிங்னு ஜிசேல் பண்றாங்க. இன்னொரு பக்கம் அறுபது முடிஞ்ச உடனே ஒரு நிமிஷத்துக்கு கிளாப் பண்ணணும் ஒனில். இப்படியே நீங்க சர்க்குலேட் ஆயிட்டு டைமை மென்ஷன் பண்ணே வரணும் அப்படின்றத பிக் பாஸ் சொல்லிடுறாரு. இப்போ கரெக்டா இருக்கிற டைம் வந்து அஞ்சு மணினா நீங்க அஞ்சு மூணு இல்ல நாலு ஐம்பத்தி ஏழு இந்த இந்த வேரியன்ட்ல நீங்க சொன்னீங்கன்னா அது வந்து கரெக்டா ஏத்துக்கப்படும் அப்படின்றத பிக் பாஸ் சொல்றாரு. அப்படி நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களோட ஜெயில் வாசம் விடுவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி தான் மென்ஷன் பண்ணாருன்னு நான் நினைக்கிறேன். இதை சொல்றாங்க. இதுல இவங்க பயங்கரமா வந்து டைம் கால்குலேட் பண்றேன்ற மாதிரி கண்ணு சொக்குது, எல்லாமே டயர்ட் ஆயிட்டு அப்படியே ஒரு பக்கம் டாஸ்கே பண்ணாம, ஐ மீன் அவங்களும் ட்ரை பண்ணாங்க, பண்ணலன்னு சொல்ல முடியாது, பட் அதை கரெக்டா பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல ஒனில் ஒரு பக்கம் தூங்குறாரு, ஜிசேலு தட்டி தட்டி பார்த்துட்டு எப்பா முடியல நானும் போய் தூங்கிறவா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் போய் தூங்கிட்டாங்க. ஸோ இதுக்கு என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை நம்ம நாளைக்கு எபிசோட் பார்த்தா தான் தெரியும். மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்கை போட்டு சேனலோட இணைஞ்சிருங்க. Bye guys.